சிபிஐ முன்பு ஆஜரான தவெக தலைவர் விஜய், சிபிஐ கேட்கும் கிடுக்குப்புடி கேள்விகள், பதில் சொல்ல முடியாமல் தத்தளிக்கும் தவெக தலைவர், நொடிக்கு நொடி பரபரப்பான டெல்லி. இதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். தவெக தலைவர் விஜய் அவர்கள் சிபிஐ அலுவலகத்துல இன்னைக்கு விசாரணைக்கு ஆஜராகி இருக்கிறாரு. என்ன காரணம்னு எல்லாத்துக்குமே தெரியும். கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூர் வேலுசாமிபுரத்துல ஒரு சம்பவம் நடந்தது. விஜயோட பொதுக்கூட்டத்துல நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தாங்க. பதினோரு குழந்தைகள் உட்பட நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தாங்க. இதற்கு காரணமே திமுக தான் அப்படின்னு தவெக தரப்புல தொடர்ந்து குற்றச்சாட்டை முன் வச்சுட்டே இருந்தாங்க. லாஜிக்கே இல்லாத சில கேள்விகள்லாம் கேட்டாங்க. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் எப்படி அங்கே சீக்கிரமா வர முடியும், சம்பவம் நடந்த அடுத்த ஒரு மணி நேரத்துல அவர் எப்படி வந்தார், இந்த மாதிரி லாஜிக்கே இல்லாத பல கேள்விகள் கேட்டாங்க. இது மட்டும் இல்லாம நிறைய பொய்ய சொன்னாங்க. தவெக அட்வொகேட் வந்து மீடியால ஒரு பச்சை பொய்ய சொல்லிட்டு போனாரு. இந்த மாதிரி வேறு உடல்களை, அதாவது முன்பு இறந்த உடல்களை கொண்டு வந்து கணக்கு காமிக்கிறதுக்காக போஸ்ட்மார்ட்டம்ல வச்சு இவங்கெல்லாம் தவெக கூட்டத்துல வந்து தான் இறந்தாங்க அப்படின்னு போலீஸ் கணக்கு காமிக்குதுன்னு ஒரு பச்சை பொய்ய சொன்னாரு. இப்படி பல்வேறு அவதூறுகளை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா சிபிஐ வந்து இதெல்லாம் எதுவுமே கரெக்ட் கிடையாதுப்பா, நீ வந்து நேரடியா டெல்லியில ஆஜராகு, உனக்கு டெல்லியில தான் பொங்கலே அப்படின்னு சொல்லி சம்மன் அனுப்பியிருந்தது. இது மட்டும் இல்லாம அந்த கட்சியை சேர்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் C T Nirmalkumar, Aadhav Arjuna, Pussy Anand இவங்க கிட்ட எல்லாம் கூட, இது மட்டும் இல்லாம அந்த கட்சி வாகனத்தை இயக்குனார் இல்லையா, தவெக பொதுக்கூட்டத்துல பயன்படுத்தின வாகனத்தை, அந்த அஜித்குமாருங்கிற டிரைவர், இவங்க நாலு பேர்த்தையும் கேள்விகளால துளைத்தெடுத்துருச்சு சிபிஐ. நிறைய கேள்விகளை கேட்டு வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தர்கிட்டையும் தொண்ணூறு கேள்விகளுக்கு மேல அவங்க கேட்டதாலாம் சொல்றாங்க. இதனால நிறைய பேர் வந்து விஜய்க்கு எதிராக வாக்குமூலம் கொடுத்ததாலாம் செய்தி வந்துச்சு. இதற்கு அடுத்துதான் டெல்லியில நீங்க பன்னெண்டாம் தேதி ஆஜராகணும்னு சொல்லி சம்மன் அனுப்பியிருந்தாங்க. அதற்காக இன்னைக்கு டெல்லி போயிருக்கிறாரு விஜய். ஏற்கனவே ஜனநாயகன் படத்துக்கு ஒரு சைடு வந்து ஒன்றிய அரசு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கு. அது நெருக்கடியால் பிஜேபியும் டிவிகே, அதாவது தவெக தலைவர் விஜயும் சேர்ந்து போடுகிற நாடகமானு இன்னும் கொஞ்ச நாள்ல வெட்ட வெளிச்சமாகும். ஏன்னா இதை விட அரசியல் சக்தி வாய்ந்த படம், அதாவது சமூக அரசியலை பேசக்கூடிய படம் வந்து பராசக்தி. அதுக்கு சென்சார் கொடுக்கும்போது இதற்கு, அதாவது வெறும் கமர்ஷியல் படமான ஜனநாயகனை பாஜக அவ்வளவு தூரம் பழி வாங்குமா அப்படிங்கிறது தான் கேள்வியா இருக்கு. ஒருவேளை ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சுட்டு சிவகார்த்திகேயனோட போட்டி போடுறதுக்கு பயந்துட்டு விஜய் பின்வாங்கினாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ஒரு பக்கம் மேல. இந்த முறை வந்து சிபிஐ வந்து விசாரணைக்காக டெல்லி கூப்பிட்டுருக்கு. இன்னைக்கு வந்து சிபிஐக்கு ஆஜரான விஜய் டயத்துக்கு போயிட்டாரு. கரூர் மாதிரி லேட்டாலாம் வரல, அதாவது மதியம் பன்னெண்டு மணிக்கே வந்துருவேன்னு சொல்லிட்டு நைட்டு ஏழு ஏழரைக்கெல்லாம் வரல, டயத்துக்கு போயிட்டாரு. முத நாளே தமிழ்நாட்டிலிருந்து கிளம்பிட்டாரு. அங்கே போய் தங்கிட்டு காலையில அவங்க சொன்ன நேரத்தை விட கொஞ்சம் முன்பாகவே போயிட்டாரு. ஏன்னா மக்கள் தானே இளிச்சவாயர்கள். விஜயை பொறுத்த வரைக்கும் மக்கள் தான் முட்டாள்கள், நம்மளை பார்க்க வந்தவர்கள் தான் தற்கொலை கூட்டம். நம்மளாம் தற்கொலை கூட்டம்னு சொல்றோம், நிறைய பேர் கோவப்படுவாங்க. ஆனா விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் எப்படி பார்க்கிறாருன்னா தற்கொலை கூட்டமாக தான். ஏன்னா நம்ம எப்ப வேணா டயத்தை சொல்லிட்டு நம்ம எப்ப வேணா லேட்டா போலாம், அவங்க காத்துக்கிட்டு கிடக்கட்டும், அவங்களுக்கு போதிய வசதிகள் இல்லைன்னா நமக்கு என்ன பிரச்சனை, அதற்கான பலனை அவங்க அனுபவிச்சுக்கிட்டோம், அதற்கான பிரச்சனை அவங்களுடைய இது அப்படின்னு தான் விஜய் பார்த்துருக்கிறாரு. அதனாலதான் சொன்ன நேரத்தை விட ஏழு எட்டு மணி நேரம் லேட்டா வந்தாரு. ஆனா சிபிஐ அலுவலகத்துக்கு இன்னைக்கு டயத்துக்கு போயிட்டாரு, டயத்தை விட முன்னாடியே போயிட்டாரு. இது மட்டும் இல்லாம கருப்பு சட்டையில விஜய் போயிட்டாரு, பாருங்க எங்க தளபதிய சிபிஐவே இன்னைக்கு அலற விட போறாரு. மணிகண்டன் படத்துல வந்து வடிவேலுவும் இன்னொரு ஒரு காமெடியான பேசக்கூடிய டைலாக் இருக்கும். அப்ப வடிவேலுவோட நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, பாடுறா அண்ணன் எப்படி மிரட்டுறாருன்னு, கழுத்தறுத்து கடல்ல போட்டுருவேன்னு சொல்லி மிரட்டுறாரா, இந்த மாதிரி இதாண்டா சிபிஐ கிட்ட இன்னைக்கு விஜய் என்ன பேச போறாரு அப்படின்லாம் நிறைய பேர் கம்பு சுத்திட்டு இருந்தாங்க. அப்படியெல்லாம் பேசுறதுக்கு இது ஒன்றும் படம் கிடையாது. போயிட்டு சிபிஐ அதிகாரியை மிரட்டிடலாம், பாருங்க நான் தளபதி விஜய் வருங்கால முதலமைச்சர், என்னை நீங்க கேள்வி கேட்ட முடியுமா, இப்படியெல்லாம் கேள்வியை கேட்டுடலாம், இந்த மாதிரி தான் பில்டப் கொடுத்துட்டு இருந்தாங்க தாவேகாவினர். இது மட்டும் இல்லாம பிகில் படத்துல வர்ற சீனை வந்து ரீக்ரியேட் பண்ண போறாரு தளபதி விஜய் அவர்கள் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் பேர் கம்பு சுத்திட்டு இருந்தாங்க. அங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து போலீஸே மிரட்டுற மாதிரி ஒரு சீன் வரும். அங்க போலீஸ் வாகனத்தை நிறுத்துற மாதிரி போலீஸ் ஆபீசரை வந்து நான் மிரட்டுறேன், இந்த வந்து என்னால் வெடிகுண்டு வச்சு உங்களை தகர்க்க முடியும், இந்த மாதிரி ஒரு சீன் இருக்கும். அந்த மாதிரி நீங்க சிபிஐ முன்பு சவால் விட்டுட்டு வர போறாரு பாருங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய பேர் வந்து விஷயம் என்னன்னே தெரியாம, சிபிஐ வந்து எந்த அளவுக்கு பவர்ஃபுல்னு தெரியாம, பல சீசன்டு பொலிட்டிஷியனே சிபிஐக்கு பயந்துட்டு பாஜகவோட கட்சியில சேர்ந்துட்டாங்கிறதெல்லாம் தெரியாம இஷ்டத்துக்கு வாய விட்டாங்க. ஏன்னா வாய் இருந்தா போதும்ல, எது வேணா பேசிடலாம்ல, அந்த மாதிரிதான். இப்படி இருக்கும்போது கருப்பு சட்டை போட்டுட்டு போயிட்டாரு பாருங்க, எதிர்ப்பை காமிக்கிறாரு அப்படின்னு. விஜய் எதிர்ப்பை காமிக்கிறேன்னா என்னைக்கே எதிர்ப்பை காமிச்சிருக்கணும். ஏன்னா ஜனநாயகன் படத்துக்கு சுத்தி சுத்தி அடிக்குது ஒன்றிய அரசு. அதன் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய சென்சார் வாரியம், அதாவது தணிக்கை வாரியம் வந்து உன் படத்தை வந்து சொன்ன தேதியில ரிலீஸ் பண்ண முடியாது, நீ கிளம்பு, நீ I am coming, திரும்ப போற ஐடியாவே இல்லை, இப்படியெல்லாம் டயலாக் விட்டாலும் நீ திரும்பி போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சென்சார் வாரியம் வந்து சொல்லிருச்சு. ஏன்னா தீர்ப்பு கொடுத்த அடுத்த செகண்டே அப்பீல் போயிட்டு தடை வாங்கியிருந்தாங்க. அதற்கே வாய் திறக்காத விஜய் ஒரு சிபிஐயில் உள்ளவங்களை பார்த்து வாயை திறந்துருவாரா? சிபிஐ எத்தனை கேஸ் விசாரிச்சிருக்கு இந்த நாட்டில். வந்து ராஜீவ்காந்தியோட அசாசினேஷன்லாம் விசாரிச்ச அமைப்பு எதுன்னா சிபிஐ. அவங்க கிட்ட போயிட்டு ஒரு சவால் விடுறதெல்லாம் கனவுல கூட நடக்காது. அதற்கும் முதுகெலும்பு இல்லாதவர் விஜய். அவர் எப்படி போயிட்டு ஒரு வலிமை கொண்டவரா விஜய் சிபிஐ எல்லாம் போய் தலையிடுறதுக்கு, சிபிஐ எல்லாம் போயிட்டு கேள்வி கேட்கறதுக்கு? இப்ப மம்தா பானர்ஜின்னா சிபிஐக்கு எதிர்த்து நிறைய பேசுவாங்க, சிபிஐ அதிகாரிகள் அரெஸ்ட் பண்ணுவாங்க, தூக்கி உள்ள போடும்பாங்க. விஜய் என்ன இன்னொரு மம்தா பானர்ஜியா என்ன? அவர் இங்க உள்ள விஷயத்துக்கு பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பங்களை பாக்குறதுக்கே தைரியம் இல்லாம அவங்க எல்லாத்தையும் பேசி வச்சு நேர்ல கூப்பிட்டு ஆறுதல் கொடுத்தவர் விஜய். அவர் போயிட்டு சிபிஐ கண்ணில் விரல விட்டு ஆட்ட போறாரு, உல உலக்கையை விட்டு ஆட்ட போறாருன்னு இஷ்டத்துக்கு வாய் பேசிட்டு இருக்கிறாங்க தாவேகாவினர். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் விஜய் அவர்கள் இன்றைக்கு சிபிஐ முன்பாக ஆஜராகி இருக்கிறார். சிபிஐ வந்து அவர்கிட்ட என்னென்ன கேள்விகள் கேட்கும் அப்படிங்கிற ஒரு பிரத்யேக தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. முதலாவதாக என்ன கேள்வி கேட்க இருக்கிறாங்கன்னா, பரப்புரை நடந்த இடத்தை தாமதமாக அடைந்ததற்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் கேட்கிறாங்க. இது மக்கள் மத்தியிலையும் சரி பொதுவெளியிலையும் சரி நிறைய பேர் கேட்ட கேள்விதான் இது.
பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொன்ன நீங்க ஏன் நைட்டு ஏழு ஏழரை மணிக்கு வந்தீங்க? காலையில ஒன்பது மணிக்கு நாமக்கல்ல இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க ஏன் ஒன்பதே காலுக்கு வீட்டுல இருந்து கிளம்புனீங்க? இந்த மாதிரி நிறைய கேள்விகளை வந்து ஆளுங்கட்சியான திமுக முன் வச்சாங்க. எதிர்கட்சியான அதிமுக கூட சப்போர்ட் பண்ணாலும் இந்த கேள்வியை முன் வச்சாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல சிபிஐ இந்த கேள்வியை முன் வைக்கிறாங்க. நிறைய பேர் சொல்லலாம், லாஜிக்கே இல்லாத கேள்வியை வந்து ஆதவ் அர்ஜுனா, சிடி நிர்மல்குமார்லாம் முன் வச்சாங்க. இந்த மாதிரி இதுக்கு பின்னாடி திமுகவோட சதி இருக்குது, நைட்டோ நைட்டா எதுக்கு போஸ்ட்மார்ட்டம் நடத்துனாங்க அப்படின்னு. ஆனா போஸ்ட்மார்ட்டம் அடுத்த நாள் இரவு வரைக்கும் நடந்தது அப்படிங்கிற ஒரு தகவலையும் கூட சொன்னாங்க. தவெக தரப்புலேருந்து சொல்லக்கூடிய தகவல் வந்து தப்பான தகவலுங்கிறதையும் அரசு தரப்புலேருந்து விளக்குனாங்க. இது மட்டும் இல்லாம ஹைகோர்ட்லையும் சரி சுப்ரீம் கோர்ட்லையும் சரி அங்கே எங்கேயுமே போயிட்டு தவெக தரப்புலேருந்து இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கவே இல்லை. என்னன்னா திமுகவோட சதி இருக்கு, ஆளும் அரசாங்கத்தோட சதி இருக்கு அப்படின்னு. ஆனா பொது வெளியில தான் என்ன வேணா பேசலாமே, தாவேக்கா வேணா இருக்கு, இது ஒன்றும் புதுசு கிடையாது. தவெக தரப்புல வந்து பொது இடத்துல மட்டும் இந்த மாதிரி தகவல்களை சொல்லிட்டே இருந்தாங்க, இந்த மாதிரி அவதூறுகளை பரப்பிட்டே இருந்தாங்க. திமுக இதற்கு பின்னால இருக்கு, அவங்க சதி செஞ்சனாலதான் இந்த சம்பவம் நடந்ததுன்னு. ஒருவேளை கோர்ட்லயோ சிபிஐ முன்பாகவோ இதை சொல்றாங்கன்னா அதற்கு ஒரு தர்க்கம் இருக்கணும், ஒரு எவிடன்ஸ் அவங்க கையில இருக்கணும். இப்படி எதுவுமே இல்லாதனாலதான் பொது வெளியில சொல்றாங்க. ஆனா சிபிஐ இன்னைக்கு விஜய் கிட்ட இந்த கேள்வியை கேட்க போது விஜய் எந்த மாதிரியான பதில சொல்றாருன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது மட்டும் இல்லாம இன்னொரு கேள்வி என்னன்னா, நாற்பத்தோரு உயிரிழப்புக்கு காரணமான கூட்ட நெரிசல் எப்படி நடந்தது அப்படின்னு ஒரு முக்கியமான கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஏன்னா கூட்டம் கூடுற வரைக்கும் இவர் வெயிட் பண்ணிட்டு வந்தாரா? ஒரு ரசிகர்களை வந்து ஒரு இவரோட அரசியல் வாய்ப்புக்காக பயன்படுத்துறதுக்காக நிறைய விஷயங்களை பண்ணாரு. லைட்டை ஆன் ஆஃப் பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு அரசியல் தலைவர் மாதிரி மெச்சூர்டா அவர் எந்த இடத்துலயுமே நடந்துக்கல. ஆன் ஆஃப் பண்ணி ஸ்லாகிக்கிறாரு. அவங்க கத்துறதை வந்து இவர் பரவசம் அடைகிற மாதிரி ஒரு ரியாக்ஷனை கொடுக்குறாரு அவங்க கத்துறதை பார்த்துட்டு. இப்படி இருக்கும்போது கூட்டம் கூடணுங்கிறதுக்காகவே வேணும்னே லேட்டா வந்தாரா? அது சனிக்கிழமை வந்து சம்பள நாள், அங்க இருக்கக்கூடிய தறியில வேலை செய்யறவங்க எல்லாத்துக்குமே அது வந்து சம்பள நாள். கரூர்லேயே இருக்கிற இடத்துலயே அதுதான் பெரிய இடம் அப்படிங்கிறத காவல்துறை தரப்புல இருந்து ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு கட்டுக்கடங்காத கூட்டம் வர்ற வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து போகலாம், அரசுக்கு இதன் மூலமாக ஒரு செய்தி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனோட விஜய் வந்து லேட்டா வந்தாரா? கூட்டம் கூட அனுமதிச்சாரா? இந்த மாதிரி இவ்வளோ பேர் தான் எங்க கூட்டத்துக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு அதிக பேர் வர்றதை அவர் கணிச்சிருந்து வேணும்னே சொல்லாம இருந்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கூட முன்வைக்க இருக்கிறாங்க. அடுத்த கேள்வி வந்து பரப்புரை இடத்திலிருந்து விஜய் வெளியேறியது ஏன்? இதைத்தான் நம்ம ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கிறோம். ஒரு நாற்பத்தோரு பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க, அது உங்க கண் முன்பாக இறந்திருக்கிறாங்க. பல்வேறு நபர்கள் வந்து பாட்டில தூக்கி வீசுறாங்க, செருப்பை தூக்கி வீசுறாங்க, உங்களுடைய கவனத்தை ஈர்க்கிறதுக்காக, நீங்க பிரச்சார பயணத்தை நிறுத்துவீங்க, ஏதாவது உதவி செய்வீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக பண்றாங்க. அப்படி இருந்துமே கூட நீங்க எதுவுமே பண்ணாததற்கான காரணம் என்ன? அது உடனடியாக அடுத்த ஒரு நிமிஷத்துல நீங்க திருச்சிக்கு போயிட்டு தனி விமானத்துல பயணம் பண்ணி சென்னை வந்து வீட்டுக்கு போனதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத கேட்கிறாங்க. தவெக தரப்புல வந்து நிறைய பதில சொன்னாங்க. காவல்துறை தான் அங்கிருந்து போக சொன்னிச்சு, அதுக்கெல்லாம் எந்த எவிடன்ஸுமே அவங்க கொடுக்கல. காவல்துறை அங்கிருந்து போக சொன்னதாகவும் இந்த நாற்பத்தோரு குடும்பங்களை அவர் சந்திப்பதற்கு அனுமதி மறுத்ததாகவும் தவெக தரப்புல பொதுவெளியில சொல்றாங்க. ஆனா எந்த எவிடன்ஸுமே எந்த ஆதாரங்களையுமே அவங்க இப்ப வரைக்குமே அதை கொடுக்கல. இன்னும் நாஞ்சில் சம்பத் போன்றவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் அந்த இடத்துல இருந்து போனதுதான் புத்திசாலித்தனம், எண்பத்தோரு உயிர்கள் இறந்திருப்பாங்க அவர் போகலைன்னா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. புது விஷயத்த. அநேகமா அடுத்த சம்மன் வந்து நாஞ்சில் சம்பத்துக்கு அனுப்பக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அப்ப அவர் கட்சியிலேயே இல்லை நாஞ்சில் சம்பத்து. ஆனா அவருக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குன்னா அவரையும் சிபிஐ விசாரணை பண்ணணும். எப்படிங்க உங்களுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சுது அப்படின்னு இந்த பதில விஜய் சிபிஐ கிட்ட சொல்லணும். ஏன்னா அதை பார்க்கணும் நம்ம எல்லாருமே. நான் போகலைன்னா எண்பத்தோரு உயிர்கள் இறந்துருக்கும், அதனாலதான் நான் ஓடினேன் அப்படின்னு பொதுவெளியிலே இதை சொல்லணும். அப்பதான் மக்கள் முன்பாக விஜயோட விஷயம் என்ன, விஜயோட அரசியல் என்ன மாதிரியாக இருக்குது, ஒரு இம்மெச்சூர்டா இருக்குங்கிறது தெரிய வரும். அடுத்தது என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, பரப்புரை நடந்த இடம் குறுகலாக உள்ளது என்பதையும் எவ்வளவு பேர் கூடுவார்கள் என்பதும் தெரியுமா அப்படின்னு. அவருக்கு நிச்சயமாக தெரியும். ஏன்னா அந்த இடம் வந்து கரூர்லயே கொடுத்த இடத்துல அதுதான் பெரிய இடங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். இப்ப சொல்லலாம், நாங்க வேற இடம் கேட்டோம், போலீஸ் இப்படி கொடுத்துச்சு, போலீஸ் வந்து எங்களுக்கு தாமதமாக தான் இடம் கொடுத்துச்சுன்னு. நீங்களே ஒரு நாளைக்கு முன்பாக தான் கேட்டீங்க. சடனா நீங்க டிசம்பர்ல தான் நடத்த வேண்டியது இந்த கூட்டமே. சடனா நீங்க கரூர்ல திமுக ஒரு மு- ஒரு முப்பெரும் விழா நடத்திருச்சு அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக நீங்க ஒரு மாசம் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்த அவசர அவசரமா தேர்ந்தெடுத்தது தவெக தலைவர் விஜய். அப்படி இருக்கும்போது எத்தனை பேர் வருவாங்கங்கிறது உங்களுக்கு தெரியாம இருக்குமா? இதற்கு முன்பாக நீங்க எத்தனை பொதுக்கூட்டம் நடத்துனீங்க, எத்தனை பிரச்சாரத்துக்கு போனீங்க, அங்கெல்லாம் கட்டுக்கடங்காத கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம்னு சொல்லக்கூடாது, கட்டுப்படாத கூட்டம் வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாதா? அப்படி இருக்கும்போது போலீஸ்ட்ட நீங்க என்ன நம்பர் கொடுத்தீங்க, எத்தனை பேர் வந்தாங்க, அந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா, யாராவது சொன்னாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் கூட கேட்க இருக்கிறாங்க. இன்னொரு கேள்வி என்னன்னா, கூட்டத்தை கட்டுப்படுத்த காவல்துறை வந்து தடியடி நடத்தியது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு விஷயத்தை கேட்டிருக்காங்க. கூட்டம் வந்து நம்ம பார்த்திருப்போம், நிறைய பேர் ஜெனரேட்டர் இருக்கக்கூடிய ரூம்குள்ள பூந்தாங்க, அதனாலதான் மின்வெட்டு ஏற்பட்டுச்சு. ஆனா தவெக தரப்புல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, மின்வெட்டு ஏற்படுத்திட்டு தவெக தொண்டர்கள் மேல தடியடி நடத்தினாங்க அப்படிங்கிற ஒரு பொய்யான விஷயத்த சொன்னாங்க. போலீஸ் தரப்புல இருந்து இதற்கு வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்க. இப்படி இருக்கும்போது இந்த கேள்வியையும் கூட முன் வச்சிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு கேள்விகளை, கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட கேள்விகளை, இப்ப நம்ம சொன்னதெல்லாம் பிரதானமான கேள்விகள், துணை கேள்விகள்னு நிறைய இருக்குது. ஏன்னா வேன்ல யார் யார் இருந்தாங்க, அந்த வேன்ல சிசிடிவி இருக்குதா, ஜனநாயகன் படத்துக்காக நீங்க ஏதாவது ஷூட்டிங் இதுக்கு நடத்துனீங்களா, அதற்கு ஏதாவது திட்டமிட்டு தான் இவ்வளவு கூட்டத்தை நீங்க அனுமதிச்சிங்களா, காவல்துறை சொன்னதெல்லாம் கேட்காம நடந்துகிட்டீங்களா, இப்படி பல்வேறு கேள்விகளை அவங்க முன்வைக்கிறதா இருக்கிறாங்க. மொத்தமாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட கேள்விகளை முன்வைக்கிறாங்க. எது எப்படியோ சம்பவம் நடந்த நூறு நாட்களுக்கு மேலாயிருச்சு, நூத்தி ஏழாவது நாள் நினைக்கிறேன். இன்னைக்கு சிபிஐ வந்து அவரை விசாரணை பண்ணியிருக்கு. எப்படி இருந்தாலும் அந்த நாற்பத்தோரு உயிர்களுக்கு கண்டிப்பாக நியாயம் கிடைத்தே ஆக வேண்டும். அது எப்படிப்பட்ட நடிகராக இருந்தாலும் சரி, அவரையும் கூப்பிட்டு விசாரணை நடத்தணும். இது மட்டும் இல்லாம இன்னும் தேவைப்படுபவர்களையும் நீங்க கூப்பிட்டு விசாரணை நடத்தணும். அப்பதான் அந்த நாற்பத்தோரு உயிர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும், நாற்பத்தோரு ஆன்மாக்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும். ஏன்னா தவெக தரப்புலேருந்து வீட்டுல கூட போய் பார்க்கல, அப்படி இருக்கும்போது அதையுமே அவங்க ஒரு கேள்வியா முன்வைக்கணும், நீங்க ஏன் போகல அப்படின்னு. நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு அப்புறம் நீங்க ஏன் சென்னைக்கு வந்தீங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. நாற்பத்தோரு பேரை நீங்க ஏன் நேர்ல போய் பார்க்கலங்கிறதே அவங்க ஒரு கேள்வியா வைக்கணும். ஏன்னா ஏதாவது மேனிப்புலேட் பண்ணீங்களா அந்த ஃபேமிலியை உள்ள கூப்பிட்டு நீங்க ஏதாவது காலில் விழுந்து கெஞ்சி எனக்கு ஆதரவாக நீங்க சாட்சி சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்க சொன்னீங்களா, இல்ல காசை கொடுத்து ஏதாவது அவங்கள விலைக்கு வாங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி கேள்வியும் சிபிஐ முன் வச்சு அந்த நாற்பத்தோரு உயிர்களுக்கு நியாயம் கிடைப்பதற்கு சிபிஐ வழிவகுக்கணும். பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்டமாக இந்த சிபிஐ விசாரணை எப்படி நடக்குதுன்னு. ஏன்னா வெறுமனே வர கூட்டணிக்கு கூப்பிடுறதுக்காக இந்த சிபிஐ விசாரணைங்கிற டிராமா சிபிஐ நடத்துதா இல்ல நியாயம் கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.